இது வந்து சிவன் வந்து தட்சிணாமூர்த்திக்கு காட்சி கொடுக்குறார். தாரையோடு சேர்ந்து குரு பகவான் குடும்பம் நடத்துகிறதா ஒரு வரலாறு, புராண வரலாறு. அதனால இங்கே வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாதவர்கள் இங்கே வந்து சிவனை அபிஷேகம் பண்ணி திங்கக்கிழமையில் அபிஷேகம் பண்ணி மறுபடியும் வழிபட்டால் அந்த கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகி குழந்தை பிறக்கும்னு இந்த ஆலயத்துக்கு அது ஒரு சிறப்பு.
இந்த தலத்தை குரு பகவான் வந்து கட்டினதாக வந்து சொல்லப்படுது. குரு பகவான் மற்றும் நந்தி பகவான் இருவரும் சேர்ந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காங்க.
ஆதி குடவாயில்னு பேர் இந்த ஊருக்கு, ஆதி குடவாசல்னு பேர். இது வந்து யுகாந்திர காலமாக அந்த கோயில் இருக்கிறதாக புராண வரலாறு கூறுது.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி ஏருந்தவாடி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஏருந்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய குடவாசல் அப்படிங்கிற ஊருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குடவாசல் ஆஸ்பத்திரி பேருந்து நிறுத்தத்தில் இறங்கணும் அப்படின்னா அங்கேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. குடவாசல் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஏருந்தீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தை குரு பகவான் வந்து கட்டினதாக வந்து சொல்லப்படுது. குரு பகவான் மற்றும் நந்தி பகவான் இருவரும் சேர்ந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் தேவ ஏருந்தீஸ்வரர் என்றும் அம்பாளோட திருநாமம் தேவ சவுந்தரநாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. வாங்க மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் தேவ ஏருந்தீஸ்வரர். மேற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சிவபெருமான் பார்த்தோம் அப்படின்னா குடவாசலில் இருக்கக்கூடிய கோணேஸ்வரர் ஆலயம் தோன்றதுக்கு முன்னாடியே வந்து தோன்றதா வந்து சொல்லப்படுது. அதனால தான் வந்து இந்த ஊர் வந்து ஆதி குடவாயில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. குடவாசல்லையும் வந்து சாமி பார்த்தோம் அப்படின்னா மேற்கு நோக்கி காணப்படுவார். அதே மாதிரி இந்த தலத்துலேயும் வந்து சாமி வந்து மேற்கு நோக்கி வந்து காணப்படுறாரு. நந்தி பகவான் வந்து வழிபாடு செய்ததுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானோட திருநாமம் ஏருந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தேவ சவுந்தரநாயகி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். தேவர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்ததுனால இங்கே இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களோட பேருக்கு முன்னாடியும் தேவ தேவ அப்படிங்கிற பேர் வந்து காணப்படும். இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள் வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறார் நம்ம வந்து கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வள வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புலாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஏருந்தவாடின்னு ஊர் இது குடவாசலுக்கும் பக்கத்தில் மேற்க 2 கிலோமீட்டரில் இருக்குது. ஆதி குடவாயில்னு பேர் இந்த ஊருக்கு, ஆதி குடவாசல்னு பேர். இது வந்து யுகாந்திர காலமாக அந்த கோயில் இருக்கிறதாக புராண வரலாறு கூறுது. குரு பகவான் வந்து சந்திரனுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறார். சந்திரன் வந்து குரு பகவானுடைய மனைவி தாரையை அழைச்சின்னு போயிடுறார். இந்த சோகம் தாங்காமல் குரு பகவான் கல் மது அருந்தி வீதியில் உருண்டதாகவும் இதெல்லாம் தேவர்கள்லாம் பார்த்துட்டு குரு பகவானை ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாரு, தபஸ் பண்ணுறார். தபஸ் பண்ணோன்னா காசியில் போய் தபஸ் பண்ணுறார். காசியில் போய் சிவனை வழிபடுறார். மறுபடியும் கடும் தபஸ் பண்ணும்போது இந்த காவேரி குடமுருட்டுக்கும் பக்கத்தில், குடமுருட்டி ஆற்றுக்கும் பக்கத்தில் கொன்றை வனம் இருக்கும், அங்கே போய் நீ தபஸ் பண்ணு, அங்கே ஒரு ஆலயத்தை கட்டுன்னு சிவன் சொல்லி இங்கே வந்து இந்த குரு பகவான் அந்த ஆலயத்தை கட்டுறார். ஆலயத்தை கட்டணுன்னா சிவன் வர்றதாக வாக்கு கொடுத்துட்டார். சிவன் வர்றாருன்றதும் தேவர்கள்லாம் குரு பகவானை பரியாசம் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு முகத்தில் முடிக்கிறதுக்கு வெக்கப்பட்டு மரம் செடி கொடியாக தேவர்கள்லாம் வந்துடுறாங்க. கும்பாபிஷேக டைம் வந்துடுது. சிவன் வந்துட்டு இருக்கார். எருது என்ன பண்ணுது, ரொம்ப அசை போட்டுட்டே வருது. அசை போட்டுட்டு வந்தோடனே கும்பாபிஷேக டைம் வந்துடுது. எருதை நீ ஊர்ந்து வாடின்னு சொல்லிட்டு சிவன் ஆகாய மார்க்கமாக வந்துடுறார். அதனால தான் எருது ஊர்ந்தவாடி ஏருந்த வாடியாக போகுது. இங்கே வந்து சிவன் வந்து தட்சிணாமூர்த்திக்கு காட்சி கொடுக்குறார். தாரையோடு சேர்ந்து குரு பகவான் குடும்பம் நடத்துகிறதா ஒரு வரலாறு, புராண வரலாறு. அதனால இங்கே வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாதவர்கள் இங்கே வந்து சிவனை அபிஷேகம் பண்ணி திங்கக்கிழமையில் அபிஷேகம் பண்ணி மறுபடியும் வழிபட்டால் அந்த கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகி குழந்தை பிறக்கும்னு இந்த ஆலயத்துக்கு அது ஒரு சிறப்பு. ஏகாம்பரன் ஒன்று பிராமணன், லட்சுமி தீர்த்தம் இந்த ஊருக்கு 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் லட்சுமி தீர்த்தம் இருக்குது. அங்கே இதை நீராடி இங்கே வந்து தபஸ் பண்ணதுனால ஏகாம்பரனுக்கு காட்சி கொடுத்த ஆலயம். அதனால ஏகாம்பரேஸ்வரர்னு ஒரு சுவாமிக்கு ஒரு பேர் உண்டு. யுகாந்திர காலமாக வருதுங்கிறாங்க. நந்தி தாமதமாக வந்ததுனால நந்தி மேலே சிவன் கோச்சிக்கிறார். அப்புறம் நந்தி பூஜை பண்ணி தன்னுடைய தவறை உணர்ந்து இனிமேல் நான் ஒழுங்காக இருக்கேன்னு இங்கே வந்து இருக்கிறதுனால நந்திக்கு தனி கோபுரம் கட்டி நந்திக்கும் இந்த தட்சிணாமூர்த்திக்கும் ரொம்ப விசேஷமான ஆலயம். ஏருந்தவாடி குடவாசலுக்கு மேற்க 2 கிலோமீட்டரில் இருக்குது.
மேற்கு பார்த்த சிவாலயமா சார்?
ஆமாம், மேற்கு பார்த்த சிவாலயம். அது ஒரு பெரிய சிறப்பு இந்த ஊரில். படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், அனுகிரகித்தல்ங்கிற மூர்த்தி அருள் பண்ணி அனுகிரகம் பண்ணுறவர், கேட்ட வரத்தை கொடுக்குறவர். ரொம்ப அருமையான சாமி. குடவாச கோயிலும் மேற்கு பக்கம் இருக்கும், இதுவும் மேற்கு பக்கம் இருக்கும். அதனால தான் அது ஆதி குடவாயிலுங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே உள்ள ஆலயம்னு சொல்கிறாங்க. யாருக்கும் பகவானுக்கு தான் தெரியும்.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட்டு சொல்லுங்கள் sir. Bus route
Bus route Thiruvarur to கும்பகோணத்தில் குடவாசல் ஆஸ்பத்திரி ஸ்டாப்பில் இறங்கி மேற்க 1.5 கிலோமீட்டர் வரும்.
குடவாசலேருந்து நான் ஆட்டோவில் வந்துக்கலாம்.
குடவாசல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோ கிடைக்கும்.
சரி,
60 ரூபா இல்லை 100 ரூபா.
Okay sir.
Okay.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட வரலாறு சிறப்புகள் எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டே மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். சந்திர பகவான் குரு பகவானிடம் பாடம் கற்க செல்கிறாரு. பாடம் கற்றுக்கிட்டு இருக்கும் பொழுதே குரு பகவானோட மனைவியை வந்து சந்திர பகவான் வந்து கவர்ந்துட்டு போயிடுறாரு. இதனால் வந்து தாங்க முடியாத மன துயரத்துக்கு ஆளான குரு பகவான் வந்து செய்யக்கூடாத சில செயல்கள்லாம் வந்து செஞ்சிடுறாரு. இதை பார்த்து தேவர்கள் வந்து குரு பகவானை வந்து பார்த்து கேலி செய்து சிரிக்கிறாங்க. இதனால் வந்து மனம் உடைந்து குரு பகவான் காசி நோக்கி சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை நோக்கி கடும் தவம் பண்ணுறாரு. அவரோட தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் குரு பகவானுக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. அதன் பிறகு குடமுருட்டி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய கொன்றை மர வனத்தில் வந்து எனக்கு ஒரு சிவாலயத்தை எழுப்பும் பொழுது உன்னோட மன துயரங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. காசியில் சிவபெருமான் கூறியதற்கிணங்க குரு பகவான் காசியிலிருந்து கிளம்பி இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து இந்த ஆலயத்தை வந்து கட்டினதாக வந்து சொல்லப்படுது. இந்த ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கு வந்து நேரமும் குறித்து சிவபெருமானை வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்து வருமாறு அழைப்பு விடுக்கிறாரு. சிவபெருமான் பார்த்தோம் அப்படின்னா நந்தி மேலே வந்து அமர்ந்து வராரு. ஆனால் நந்தி வந்து வேகமாக செல்லாமல் பொறுமையாக வந்து ஊர்ந்து வருது. இதனால் சினம் கொண்ட சிவபெருமான் நீ பொறுமையாக ஊர்ந்து வா, நான் வந்து வான் மார்க்கமாக கோயிலுக்கு செல்கிறேன் அப்படின்ட்டு வந்துடுறாரு. சிவபெருமான் வந்து கோயிலுக்கு வந்த பிறகு குரு பகவான் வந்து தான் கட்டிய கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் செய்கிறாரு. நந்தி வந்து ஊர்ந்து வந்ததுனால இந்த ஊர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏருந்தவாடி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. எப்படி புரசக்குடி தலத்தில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களோட பேருக்கு முன்னாடி ஞானம் அப்படிங்கிற பேர் வந்து காணப்படுவோம், அதே மாதிரி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களோட பேருக்கு முன்னாடி தேவ அப்படிங்கிற பேர் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. குரு பகவானை கேலி செய்ததால் குரு பகவான் கட்டிய சிவாலயத்துக்குள்ளார வந்து வரத்துக்கு வந்து தேவர்கள் பயந்து இந்த ஆலயத்திலே வந்து செடி கொடிகளாக இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவரையும் வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். குரு பகவான் தன்னோட பிரிந்த மனைவியோடு மீண்டும் இணைந்த தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ பெரிய சண்டை ஏற்பட்டிருந்தாலும் அந்த தம்பதி வந்து மீண்டும் வந்து இணைந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். குரு பகவான் கட்டிய சிவாலயம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் குரு பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கும். ஏருந்தவாடியில் அருள் பாலிக்கக்கூடிய ஏருந்தீஸ்வரர் மற்றும் சவுந்தரநாயகி அன்னையை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த இடத்துல நாகர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நாகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லோரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.